கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் பன்னிரெண்டாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாங்கள் கவனிப்போம். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, வழிக்கு தடியையாவது பையையாவது அப்பத்தையாவது காசையாவது எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், இரண்டு அங்கிகளை கொண்டு போகவும் வேண்டாம். இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கின்ற காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பன்னிரண்டு சீஷர்களையும் அழைத்து அவர் சகல பிசாசுகளை துரத்தவும் வியாதிஸ்தர்களை சொஸ்தமாக்கவும் அதிகாரங்களை கொடுத்து அனுப்புகின்ற இயேசு கிறிஸ்து தெளிவாக அவர்களுக்கு சொல்லுகின்ற காரியம், வழிக்கு தடியையாவது பையையாவது அப்பத்தையாவது காசையாவது கொண்டு போக வேண்டாம் என்று சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இங்கே நாங்கள் கவனிக்கின்ற காரியம், கர்த்தருடைய அதிகாரங்களையும் அழைப்புகளையும் கொண்ட எவரும் வேறு எந்த வல்லமையோ சக்தியையோ நம்பி ஊழியங்களுக்கு நாங்கள் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பிரியமானவர்களே, தேவன் நம்மை அழைத்திருந்தால், தேவன் நம்மை அனுப்பியிருந்தால் நிச்சயமாகவே அவர் அந்த காரியங்களை பார்த்து கொள்ளக்கூடியதாக சகல ஏற்பாடுகளையும் செய்வார் என்பதை மறந்து போகாதீர்கள். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு Sri Lanka வில் உள்ள களுத்துறை சிறையிலே ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைத்த பொழுது அவர் சொல்ல சொல்ல நான் ஒரு பேப்பரும் பென்னும் எடுத்து என்னுடைய ஊழியத்தினுடைய பெயரை எழுதினேன். ஆனால் இருபது வருடங்களுக்கு பின்னர் தான் சுவிஸ் தேசத்திலே Jesus Eternal Holy Mission Jeh Mission என்கின்ற ஊழியங்களை அவர் சொன்னபடி இரண்டாம் மூன்றாம் மாடிகளிலே அந்த சர்ச் அமைந்திருக்கிறது. அந்த இடத்திலே ஊழியத்தை ஆரம்பித்தேன். அந்த சர்ச்சை எங்களுக்கு முற்றிலும் இலவசமாய் அல்லவா தந்திருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, எங்களுடைய சொந்த பலம், பண பலம், எங்களுடைய உறவுகள், நண்பர்கள், எங்களுடன் கூட இருக்கிறவருடைய பலம் அல்ல தேவனுடைய ஊழியத்தை தீர்மானிப்பது, தேவனுடைய அனுப்புதல் ஆகும். அவர் என்னையும் உங்களையும் அழைத்திருப்பது நிச்சயம் என்றால், அவர் என்னையும் உங்களையும் அனுப்பியிருப்பது நிச்சயம் என்றால், அதற்கான சகல காரியங்களையும் தேவனே பார்த்து கொள்வார். பிரியமானவர்களே, எனவே அழைக்கப்பட்டவர்களே, ஆண்டவர் உங்களுடைய காரியங்களிலே அவர் வழிகளை திறக்கும் வரை அமைதியாக பொறுமையாக காத்திருங்கள், ஜெபத்திலே தரித்திருங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய தரிசனங்களை ஊழியங்களை அவர் நிறைவேற்ற உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் ஆண்டவரே ஊழிய அழைப்பை பெற்று இன்னும் வாசல் திறப்படவில்லையே என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஐயா, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன் என்று சொன்னீங்களே அப்பா, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கான திறந்த வாசலை நீர் வைக்கிறபடியால் நன்றி அப்பா. ஒரு அற்புதத்தை செய்கிறபடியால் நன்றி. எல்லா தடைகளையும் நீக்குகிறபடியால் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்தபடி ஆண்டவரே அந்த தரிசனங்கள் நிறைவேறட்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வார்த்தை நிறைவேறட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, தரிசனங்களை நிறைவேற்ற உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். உங்களையும் உங்கள் உறவினர்களையும் நாங்கள் அன்புடன் வரவேற்க ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.